அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, துயர் துடை உயர்வடை என்கின்ற தலைப்பிலே இந்த தவக்காலத்திலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். விபூதி புதனான இன்று இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கும் முதல் தலைப்பு கண்ணீர். கண்ணீர் என்கின்ற துயரத்தை பற்றி நாம் பார்க்கின்றோம். உமது துன்பங்களின் எண்ணிக்கையை நான் அறிவேன், உமது தோற்பையில் எனது கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உமது குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்று திருப்பாடல் ஐம்பத்தி ஆறு எட்டாவது இறைவசனம் இவ்வாறு கூறப்படுகிறது. இந்த உலகத்தில் கண்ணீர் விடாத மனிதர்கள், துன்பத்தில், கஷ்டத்தில், வேதனையில் கண்ணீர் விடாத மனிதர்கள் இல்லவே இல்லை. அனைவரும் கண்ணீர் விடுகின்றனர். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே இறைவனுடைய பாதத்தை நோக்கி இறைவனுடைய பாதத்தில் அமர்ந்து கண்ணீர் விட்டவர்களை நாம் விவிலியத்தில் சுட்டிக்காட்டி குறிப்பிட்டு சொல்லப்படலாம். அன்னாள், ஆகார், நெகேமியா, எசேக்கியேல் இவர்களெல்லாம் ஆண்டவருடைய பாதத்தை அண்டினார்கள், கண்ணீர் விட்டார்கள். தன்னுடைய துயரத்தை, தன்னுடைய துன்பத்தை கண்ணீராக வரவழைத்து ஆண்டவருடைய பாதத்தில் கொட்டுனதனுடைய பலனை ஆசிர்வாதமாக பெற்றார்கள் என்று விவிலியம் சுட்டிக்காட்டப்படக்கூடிய மிகப்பெரிய உண்மை. ஆகவே இந்த தவக்காலமான இன்றைய நாளில், விபூதி புதனான இன்று, மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சாம்பல் புதனான இன்று நமக்கு இறைவனால் சுட்டி ப சுட்டி காட்ட சுட்டிக்காட்டி நம்மளுடைய நெற்றியில் பூசப்படக்கூடிய இந்த விபூதி புதன் நமக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு சிந்தனை கண்ணீர். இந்த கண்ணீரை அடுத்தவர்களுக்கு நாம் எப்படி துடைக்கின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனை. ஆகவே இன்றைய நாளில் நாம் தீர்மானம் எடுப்போமா? என்ன தீர்மானம்? எத்தனை பேருடைய கண்ணீரை துடைப்பவராக, துடைப்பவனாக, துடைப்பவளாக நான் இருந்தேன் என்ற தீர்மா என்ற சிந்தனையை சிந்திப்பவர்களாகவும், இனி ஒவ்வொரு நாளும் என்னால் முயன்ற அளவு அடுத்தவர்களுடைய கண்ணீரை துடைப்பவளாக நான், துடைப்பவனாக நான் இருப்பேன் என்ற தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். ஜெபம் செய்வோமா? இயேசுவே, என்னால் யாரும் கண்ணீர் விடாத அளவுக்கும் நான் அடுத்தவர்களுடைய கண்ணீரை வரவழைக்கக்கூடியவளாக, வரவைக்கக்கூடியவனாக வாழாத அளவுக்கும் எனக்கு வரம் தாரும். ஆமென்.